வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai sri பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இது கதை அல்ல, உன் நிஜம், உண்மை சம்பவம். என் வாழ்க்கையில் sriannai sri பகவான் நடத்தி கொடுத்த உண்மை சம்பவங்களை சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏற்கனவே நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் sriannai sri பகவான் அரவிந்தர் நிறைய விஷயங்களில் எனக்கு வந்து அவங்க பேரருள் புரிந்திருக்காங்க. அவங்க வந்து எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் கிடைக்க நான் செய்த பாக்கியம் என்னன்னா, எனக்கு வந்து திருமணமாகி ஒரு இரண்டு மூன்று வருடம் கழித்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க. அதுலேயும் வந்து குழந்தைங்க வந்து சின்ன பசங்க தான், எல்கேஜி யூகேஜின்ட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து மழை வந்ததுன்னா சில தெருவிலலாம் தோள்பட்ட அளவுக்கு தண்ணீரும் வரும். தாழ்வான பகுதியாக இருக்கட்டும், மேடான பகுதியாக இருக்கட்டும், நிறைய இடத்துல தண்ணி தேங்கும். நாங்கள் இருந்த ஏரியாவும் அப்படி தான். மழை தண்ணி வந்ததுன்னா நிறைய தெருக்களில் தண்ணி தேங்கக்கூடிய அளவுக்கு, தோள்பட்டை அளவுக்கு தண்ணி வரக்கூடிய அளவுக்கு மழை இருக்கும். மழை தண்ணி தேங்கி இருக்கும். இப்படி இருக்க ஒரு மழை காலத்தில் நாங்கள் வந்து கீழே கீழ் வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம். இருந்த சமயம் வந்து க மழை விடாமல் ஒரு வாரமாக அடித்து தள்ளிட்டு இருந்தது. பக்கத்தில் இருக்கிறவங்க குடியிருக்கிறவங்கெல்லாம் பேசினாங்க, இந்த ஏரியாவில் மழை தண்ணி வந்ததுன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏரியாவுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் குழந்தைங்கள்லாம் பா பத்திரமா பார்த்துக்கோங்க, நைட்டு வந்து விளக்கெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றி டார்ச்செல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, மண்ணெண்ணெய் விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, கரண்ட்டும் போயிடும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஏழு மணி இருக்கும். அவங்கவுங்க காம்பவுண்ட்ரி சைடில் இருந்தோம் கரண்ட்டு போயிடுத்து. பிள்ளைங்க வந்து அழ ஆரம்பிச்சிடுத்துங்க. நாங்கள் வந்து அவங்க சொல்கிறதுக்குள்ளே டார்ச் லைட்டு தான் கையில் இருந்தது. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வச்சுட்டு டார்ச் லைட்டை கையில் பிடிச்சிட்டே இருந்தேன். என்னுடைய வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு அவங்க வர டைம் எடுத்தோம். நல்ல மழை, இவங்க வந்து குழந்தைங்க தானே, நல்ல மழை, நல்ல இடி, காற்று, அப்பா அப்பான்னு கத்த ஆரம்பிச்சிடுச்சுங்க. நானும் சமாதானப்படுத்திகிட்டே இருக்கிறேன். என் கணவரும் வந்துட்டாங்க. நல்ல மழை, மழையில் சொத சொதன்னு நனைஞ்சிட்டு வந்தாங்க.
இப்படி இருக்க ஒரு பத்து மணி ஆகிடுத்தோம். மழை விடாமல் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து எங்கள் பசங்கள்லாம் ரொம்ப பயந்தாங்க. நான் என்ன சொன்னேன்னா, பயப்படாத, அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து ப்ரே பண்ணுங்க, இந்த மாதிரி தண்ணி மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க நமக்கு துணை இருப்பாங்கன்னு பிள்ளைங்களும் வந்து நான் சொல்கிறத கேட்டுட்டு அதுங்க மழலையில் பிரார்த்தனை பண்ணிச்சுங்க. மதர் மதர் எங்கள் வீட்டுக்கு த தண்ணி வரக்கூடாது, எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மழலையில் போய் பிரார்த்தனை பண்ணாங்க. நானும் மனசார மானசீகமாக குழந்தைங்களாம் பயப்படுறாங்க மதர், தண்ணி வீட்டுக்குள்ளே வராமல் காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எங்கள் தெருவிலலாம் தண்ணி உள்ளே வந்துடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. இரவு நேரம் ஆகிடுத்து. எல்லோரும் சொன்னாங்க நைட்டு ஃபுல்லாக கரண்ட்டு வர்றது ஒயர் அறுந்துடுத்து, அதனால் என்ன பகலில் தான் கரண்ட்டு வரும் அப்படின்ட்டு சொன்னாங்க. வீடெல்லாம் பூட்டிட்டோம். ஒரே இருட்டு, ஒரு டார்ச் லைட் மட்டும்தான். மண்ணெண்ணெய் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கில் விளக்கு எண்ணெய் ஊற்றி ஊற்றி நாங்கள் எரிய வச்சுட்டு இருந்தோம். இரவெல்லாம் மழை, இரவெல்லாம் கொசு கடி வேறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும். நாங்கள் எல்லாமே தூங்கிட்டோம் அந்த மழையில். எங்களுக்கு வந்து நடு நைட்டு ஒரு ஃபோன் வந்தது. எங்கள் வீட்டில் வந்து ஓனர், வீட்டோட ஹவுஸ் ஓனர், எங்கள் வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துடுது, உங்கள் வீட்டுக்கு வந்துடுதா, ஜாக்கிரதையாக இருங்க, குழந்தைய வச்சுருக்கீங்க, உள்ளெல்லாம் வந்துடுத்துங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரிலேஷன் வீட்டுக்கு புறப்பட்டு போயிட்டுருக்கோம், போக போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. நானும் ஃபோனை வச்சுட்டு அமைதியாக மதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். குழந்தைங்க பயப்படுறாங்க மதர், தண்ணி வீட்டுக்குள்ளே வராமல் காத்தருள வேண்டும், எப்படியாவது விடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே உட்காந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். என் பிரார்த்தனை நாலு மணி ஆகிடுத்து, ஐந்து மணி ஆகிடுத்து, ஆறு மணி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்குள்ளே போயிடுத்தோம். அவங்களுக்கு முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுத்தோம். எங்களுக்கு வந்து அந்த படி இருக்குது, வாசலில் படியை தொட்டுக்கிட்டு தண்ணி நிற்கிதே தவிர வீட்டுக்குள்ளே வரலை. விடிஞ்செடுத்து குழந்தைங்களாம் அசந்து தூங்குறாங்க. நான் மதர்கிட்ட கோடான கோடி நன்றி சொன்னேன். பக்கத்தில் விசாரித்தேன். அவங்க என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க, தண்ணி என்னங்க வந்துடுது, உங்களுக்கு வரலையா? அவங்க அது இதுன்ட்டு வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் மாடியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய பொருட்கள்லாம். நான் அது மழை தண்ணி நனைஞ்செடுத்தோன்னா வீணாக போயிடுமேன்ட்டு. என்னங்க வீடு காலி பண்ண போகிறீங்களா, என்ன ஆச்சுன்னு? நீங்கள் வேறங்க, மழை தண்ணி உள்ளே வந்துடுது பாருங்கள், எங்கள் சவரில் பாதி அளவுக்கு இடுப்பு அளவுக்கு மழை தண்ணியே வந்துடுது அப்படின்னாங்க.
எங்களுக்கு வரலையே, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எங்களுக்கு வந்திருக்கும், எங்களுக்கு முன்னாடி இருக்கிற உங்கள் ஃப்ளாட்டுக்கு வரல அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. எங்கள் ஃப்ளாட்டில் தண்ணி உள்ளே வந்திருக்கு, ஆனால் நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ரெண்டு படி, அந்த முதல் படியை தொட்டுக்கிட்டு தான் நின்றுட்டுருக்கே தவிர மற்றபடி தண்ணி மேலேயே வரல. இதை வந்து என்னன்னு சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பிள்ளைங்களை காலையில் எழுந்துச்சி பார்த்தாங்க. அம்மா மதர்கிட்ட சொன்னோம் இல்லை, நானும் பிரார்த்தனை பண்ணேம்மா, பாருங்கள் நம்ம வீட்டுக்கு தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. போய் மதர்கிட்ட நன்றி சொல்லுங்கன்ட்டு thanks சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைக்கு நான் சொல்லி கொடுத்தேன். என் குழந்தைங்க ரெண்டு பேரும் போய் மதர்கிட்ட thanks சொன்னாங்க. என்னுடைய பக்கத்து தெருவில் இருக்கிற அக்கா வீட்டுக்கும் தண்ணி வந்துடுது, இடுப்பளவுக்கு தண்ணி வந்துடுது. ஆனால் நடுவில் இருக்கிற எங்கள் தெருவுக்கு மட்டுமே தண்ணி வராமல் நாங்கள் வந்து தப்பிச்சோன்னு சொல்கிறத விட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எங்களை காத்தருள் புரிந்தார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாருக்குமே ஆச்சரியமாக போயிடுது. ஏன்னா எங்கள் தெருவை தள்ளி இதை தாண்டி தான் அடுத்த வீட்டுக்கு போகணும். எங்கள் தெருவில் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டை தாண்டி தான் பக்கத்து அப்பார்ட்மெண்ட். அந்த பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் தண்ணி உள்ளே வந்திருக்கு, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தண்ணி கம்மியாக உள்ளே வந்திருக்கு, வீட்டுக்குள்ளே வரல. இதுதான் தெய்வ செயல்ன்றது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் குழந்தைகள் போய் அவங்கக்கிட்ட வேண்டியிருக்கிறதும், இரவு முழுவதும் மானசீகமாக மனசார ஆழ் மனசோட நம்பிக்கையோட நானும் எந்தவித பதற்றமும் இல்லாமல் நானும் வேண்டிக்கிட்டு இருந்தேன். எங்கள் தெருவுக்கும் வந்த தண்ணி எங்கள் வீட்டுக்கு வரல. இதே மாதிரி தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிறைய அற்புதங்கள், அந்த அற்புதங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு அற்புதங்களை என்னோட வாழ்க்கையில் அவங்க நடத்தி கொடுத்துருக்காங்க, நடத்தி கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏற்கனவே இந்த பதிவு ஒரு வருடத்திற்கு முன்னாடி நான் மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். இதை ஆழ்ந்து நான் இதை சொல்லணுன்ட்டு இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். நன்றி.